இன்றைய ராசி பலன் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூன் மாதம் எட்டாம் தேதி, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? பிரதோஷம், சுபமுகூர்த்தம். யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபாடு செய்து வர கர்ம வினைகள் குறையும். இன்றைய ராசி பலன்கள். இன்று விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ போகும் ராசிக்காரர் நீங்களா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். மேஷம், சுப காரியங்களில் அலைச்சல்கள் ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் வேண்டும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். பழக்க வழக்கங்களால் ஆதாயம் உண்டாகும். நிர்வாக திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். ரிஷபம், உயர் அதிகாரிகளின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலிலிருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். உறவுகள் வழியில் அனுகூலமான சூழல் ஏற்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த தடுமாற்றம் குறையும். எதிர்பார்த்த கடன் உதவிகள் சாதகமாகும். மிதுனம், உயர்கல்வி தொடர்பான பயணங்கள் கைகூடும். வியாபாரம் நிமித்தமான முதலீடுகள் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களின் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுப்பீர்கள். கடகம், புதிய நபர்களால் ஆதாயம் ஏற்படும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்த நிலை குறையும். வெளிவட்டத்தில் செல்வாக்கு உயரும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். சிம்மம், மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். பேச்சுகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். கன்னி, மனை மீதான கடன் உதவிகள் கிடைக்கும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். இறை சார்ந்த பயணங்கள் ஈடேறும். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். துலாம், கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். இலக்கியம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். தாய்மாமன் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். விருச்சிகம், எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். வெளி உணவுகளில் கவனம் வேண்டும். பயணங்களின் மூலம் மாற்றம் ஏற்படும்.
தனுசு, மூத்த உடன்பிறப்பால் ஒத்துழைப்பு கிடைக்கும். கல்வியிலிருந்து வந்த தடைகள் விலகும். வெளியூர் தொடர்புகளால் ஆதாயம் அடைவீர்கள். யூக வணிகத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். பயிர் தொழிலில் மேன்மை உண்டாகும். மகரம், தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். அரசு காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். பயணங்களால் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். கும்பம், தந்தை வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். திருப்பணிகளை செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். எதிலும் முன் யோசனையுடன் செயல்படுவது நல்லது. மனதில் இனம் புரியாத தேடல்கள் அதிகரிக்கும். நீதித்துறையில் விவேகத்துடன் செயல்படவும். மீனம், எதிலும் சுயமாக செயல்படுவது நல்லது. நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். உறவினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும்.